நமச்சிவாய. மதுரையை பற்றிய பதிவில் வந்து இப்போ ஆவணி மூல திருவிழா அப்படின்னு நடக்குது. இதில் வந்து இந்த அறுபத்தி நாலு திருவிளையாடல்களில் சில திருவிளையாடல்கள் வந்து இந்த ஆவணி மூல திருவிழாவோட நம்ம கோயிலில் வந்து இந்த திருவிழா கொண்டாடப்படும். அதில் முதல் வரக்கூடிய ஆவணி மூல திருவிழாவில் வரக்கூடிய திருவிளையாடலாக நம்மளுக்கு வந்து சொல்லப்படுவது வந்து கருங்குருவிக்கு உபதேசம் அப்படின்னு சொல்லுவோம். அது என்ன கருங்குருவிக்கு உபதேசம் அப்படின்னா, இறைவன் அப்படின்னு எடுத்துட்டோம்னா இறைவன் வந்து யாவருக்கும் பொது. இவங்களுக்கு மட்டும்தான் சாமி கொடுப்பாரு, அவங்களுக்கு மட்டும்தான் சாமி கொடுப்பாரு, இந்த ஜாதிக்கு கொடுப்பாரு, அந்த ஜாதி கொடுப்பாரு போன்ற தன்மைகள் எல்லாத்தையும் நீக்கிவிட்டு இறைவன் அப்படிங்கிற வந்து இந்த உடலை பார்ப்பதில்லை, இந்த உடல் கூடை பார்ப்பதில்லை, அது எந்த இனத்தில் இருக்குன்னு பார்ப்பதில்லை. ஆனால் இறைவன் எல்லா உயிருக்கும் பொதுவானவன். அப்போது இறைவனுக்கு இந்த மொழி தெரியும், அந்த மொழி தெரியும், இதில் செஞ்சாதான் ஏற்றுக்குவான், அதில் செஞ்சாதான் ஏற்றுக்குவான் அப்படின்றதெல்லாம் கடந்து இறைவன் எல்லா உயிர்களுக்குமே பொதுவானவனாக இருக்கிறான். அப்படி பார்த்தீங்கன்னா நிறைய தலங்களில் வந்து நிறைய ஜீவராசிகள், அதாவது புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி வல்விருகமாய் பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல்லசுரராய் முனிவராய் தேவராய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி வந்த தாவர சங்கமத்துல இந்த மனித பிறவின்ற ஒன்றை எடுப்பதற்கு முன்பாகவே பல உயிர்களுக்கு வந்து அந்த மனித பிறவி எடுப்பதற்கு முன்பாகவே அதனுடைய பரிபூர்ண நிலையை அந்த ஆன்மாக்கள் அடைந்தனால அவர்களுக்கு முக்தி கொடுத்துருக்காரு. அப்படிப்பட்ட முக்தி கொடுத்த சாமி வந்து எல்லா உயிர்களிலும் உணர்வுன்னு ஒன்று இருக்கு பார்த்தீங்களா? அன்பு, காதல், ஏக்கம், இதுக்கெல்லாம் வந்து இதை வந்து நம்ம இன்னொரு உயிரோட நம்மளோட இனத்துல இருக்க இன்னொரு உயிரோட பகிர்வதற்குத்தான் நம்மளுக்கு மொழி என்ற ஒன்று தேவைப்படுகிறது. ஆனால் இந்த உணர்வு இருக்குல்ல, இந்த உணர்வை புரிந்து கொண்டு அதனுடைய மனதில் தோன்றும் எண்ணத்தை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றவாறு அருள்பவன் தான் இறைவன். அதற்கு ஒரு சிறந்த உதாரணம் தான் இந்த கருங்குருவிக்கு உபதேசம். இந்த கருங்குருவி அப்படின்ற அந்த குருவி வந்து பார்த்தீங்கன்னா காக்கைகளினாலும் கழுகுனாலும் விரட்டப்பட்டுக்கிட்டே இருக்கு. அப்ப அதுக்கு வந்து மனசுக்குள்ள ஒரு தாழ்வு மனப்பான்மை. இந்த தாழ்வு மனப்பான்மை வந்து நான் எந்த இந்த உலகத்துல வந்து இவங்களோட போட்டி போட்டுக்கிட்டே இருக்கனே அப்படின்னு சொல்லி தன்னுடைய தன்மையையும் பிற தன்னையோட வலுவாக இருக்கக்கூடிய உயிரினங்களுடைய தன்மையிலையும் வந்து ரெண்டையுமே வந்து அதை கம்பேர் பண்ணிக்கிட்டே இருக்கு. அப்ப இதை போய் யார்கிட்ட போய் முறையிடுறது அப்படின்னு சொல்லி அது மனதுக்குள்ள ஒரு ஏக்கம் இருக்கும்போது அந்த அது உட்கார்ந்த மரத்தடியில சில அடியார்கள் வந்து கூடி மதுரையில இருக்க சொக்கநாதரை பத்தி பேசுறாங்க.
பேசுறாங்கன்னா அதுக்கு மொழி புரியுமான்னு இல்லை, அவர்களுடைய உணர்வு புரிகிறது. இந்த உணர்வை புரிந்த அந்த கருங்குருவி மதுரையில் இருக்க சொக்கநாதர் சன்னதிக்கே தேடி வந்து சொக்கநாதர்கிட்ட போய் நிற்கிது. நின்ன உடனே சாமி தன்னை நாடி வரும் உயிர்களை அவனே இறங்கி வந்து அருள்கிறான். அவனை நாடி வரக்கூடிய உயிர்களை அவன் அரவணைத்து அவன் மடியில் வைத்து அதற்கு உபதேசம் கொடுக்கிறார். என்ன உபதேசம் கொடுக்கிறார்னா, எந்த உயிரும் எதை விடவும் தாழ்ந்ததும் இல்லை, உயர்ந்ததும் இல்லை, எல்லா உயிரும் சமம்தான். நீ வந்து பிற உயிரோடு ஒப்பிட்டு கொண்டே இருக்கிற, அதாவது அது வலியதுன்னு நினைச்சீன்னா அதற்கு அந்த வலிமையான சொல்லக்கூடிய ஒரு உயிரினத்திற்கு அதற்கு ஒரு பலவீனமான ஒரு பாயிண்ட் இருக்கும். ஆனா உன்னிடம் இருக்கும் திறமையும் உன்னிடம் இருக்க உனக்கு நான் கொடுத்திருக்கக்கூடிய திறமையும் உனக்கு இருக்கக்கூடிய நான் உனக்கு அருளியக்கூடிய பண்புகளும் அதனோடு ஒப்பிடும்படி கிடையாது. அதனால நீ உன்னை எளியவன் நினைச்சுக்காத. உனக்கு இருக்க திறமை இந்த உலகத்திலே யாருக்கும் கிடையாது. அதே மாதிரி யாருக்கோ இருக்கும் திறமை உனக்கு கிடையாது. நீ அவர்களை வலியவர் என்று நினைத்து கொள்ளாமல் உனக்கு நான் கொடுத்திருக்க திறமையை நீ முழுவதுமாக பயன்படுத்தினா நீ எந்த ஒரு வலிய மிருகம்னு நினைக்கிறத கூட எதிர்த்து உன்னால் தாக்கு பிடித்து வாழ முடியும் அப்படின்னு சொல்லி அந்த மெய்யை அதற்கு உணர்த்தி அதனுடைய மொழியில் அதற்கு உணரும்படி, அதாவது நம்மளுக்கு உணரும்படி வாயில சொல்லலாம், வேற ஏதாவது நிகழ்வை நிகழ்த்தி காமிக்கலாம். ஒரு பறவை, அந்த பறவைக்கு என்ன அறிவு இருக்கும்? ஐந்தறிவு ஐந்தறிவு நம்ம சொல்றோம். அந்த ஐந்தறிவு அளவுக்கு இறைவன் இறங்கி வந்து அதுக்கு உபதேசம் செய்து என்ன என்ன நான் படைத்த படைப்புகள் எல்லாமே எல்லா திறமைகளும் கொண்டது. ஒவ்வொரு படைப்புகளும் அதற்கான தனித்துவத்தோடு இருக்கிறது. அப்படி தனித்துவத்தோடு இருக்கிற உயிரினங்கள் வந்து தன்னுடைய நிலையை உணராமல் யாரையோ பார்த்து அவங்க பெருசு இவங்க பெருசுன்னு நினைச்சு தன்னை ஏமாற்றி கொண்டிருக்கிறது. இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா கருங்குருவியோட இந்த நிகழ்வு வந்து முடியாம இன்று வரை அந்த விஷயம் எல்லாத்தையும் நம்ம திருவிளையாடல ஒவ்வொரு வருஷமும் இதை கொண்டாடுவதற்கும் இறைவன் வெளியில வருவதற்கும் இந்த கதையை மட்டும் நம்ம எடுத்துட்டு போகாம இது வழியாக நமக்கு என்ன இறைவன் சொல்லித் தருகிறான் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளோ எதுலையும் சளைச்சவர்கள் கிடையாது. நமக்கு இருக்க திறமை, நமக்கு இருக்க விஷயம், நம்ம ஒரு செய்கிற விஷயம் எதுவுமே பிறரோடு ஒப்பிடும்படியும் கிடையாது. மற்றவங்களை பார்த்து இவங்க உயர்ந்தவங்க நினைக்கும்படியும் கிடையாது. எல்லாமே இங்கே சரிசமம். உங்களைப் போல திறமை, உங்களைப் போல புரிதல், உங்களைப் போல ஒரு அணுகுமுறை இந்த பிரபஞ்சத்தில் இருக்கும் வேறு எந்த உயிரினங்களுக்குமே கிடையாது. அப்படியான தனித்துவமான நீங்கள் உங்களை பத்தி நீங்க தெரிஞ்சுக்காம தன்னை உணராமல் இருப்பதினால்தான் எதையோ பெருசு எதையோ வந்து வலியது அப்படின்னு சொல்லி அதுல இருந்து என்னை காப்பாத்துங்க, இதுல இருந்து காப்பாத்துங்கன்னெல்லாம் போய் சாமிட்டு நிக்கிறோம். அப்படி அந்த கருங்குருவியை ஒரு உதாரணமாக வைத்து உனக்கு கொடுத்திருக்கும் திறமை தனித்துவமானது. நீ வாழ்வதற்கு நீ பயப்படுவது மட்டுமே தான் தடையாக இருக்கிறது. அதை விட நீ உன்னை விட யாரையோ பலமானவர் நினைச்சு உன்னுடைய பலத்தை நீ உணராதனால தான் நீ வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்க அப்படின்னு வாழ்வியல் யதார்த்தத்தை சொல்லி அந்த கருங்குருவிக்கு உபதேசம் கொடுத்து அதை இன்னும் மேலாக அந்த தைரியத்தோடு வாழ வைத்து இந்த அதனுடைய வாழ்க்கையை முழுவதுமாக இந்த இந்த உலகத்துல அனுபவிக்க வச்சு அந்த சாமி வந்து என்ன பண்றாருன்னா அந்த கருங்குருவிக்கு உபதேசம் கொடுத்தபடி அந்த கருங்குருவி அதை கடைபிடித்து வாழ்ந்து அது வந்து இறைவனோட வந்து ஒடுங்கிருச்சு. இந்த கருங்குருவிக்கு உபதேசம் வந்து கருங்குருவிகள் தானே தெரிஞ்சுக்கணும், நம்ம மனுஷனா நம்ம எதுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, மனிதர்களும் அதே தன்மையோடு நிறைய பேர் இருக்கிறோம். இப்பயும் எது கிடைச்சாலும் அவனுக்கு அதிகமாக கிடைச்சிச்சா, இவனுக்கு அதிகமாக கிடைச்சிச்சா, அவனை போல வாழணும், இவனை போல வாழணும், இவங்களை போல இருக்கக்கூடாது, இவங்க தாழ்ந்தவர்கள் அவர்கள் உயர்ந்தவர்கள்னு நம்ம பேதம் பார்த்துக்கிட்டே இருக்கோம்ல. இந்த பேதத்தை எல்லாத்தையும் இறைவன் கலைந்து உனக்கான திறமை, உனக்கான தனித்துவம், நான் இறைவனாகிய நான் உனக்கு எல்லாருக்கும் இருக்க திறமையை கொடுத்துருக்கேன். நீ வந்து அந்த திறமையை யார் கூடயோ போய் ஒப்பிடுவதிலும் யார் கூடயோ போய் போட்டி போடுவதில் போய் நீ செலவு பண்றதோட உன்னைய உணரு, நீ செய்யக்கூடிய விஷயங்களை தெளிவாக செய், அனுபவித்து செய். உன்னை போல இங்கே ஒருத்தன் இந்த பிரபஞ்சத்திலேயே இல்லை என்ற கருங்குருவிக்கு கொடுத்த உபதேசம்தான் நம்மளுக்கும் இறைவன் கொடுக்கிற உபதேசம். இந்த திருவிளையாடல் வழியாக நீங்கள் வந்து எதற்கும் சளைத்தவர்கள் இல்லை. உங்களுக்கான தனித்துவமும் கருங்குருவிக்கு இருக்க தனித்துவம் போல உங்களுக்கும் ஒரு தனித்துவம் இருக்கிறது. நீங்கள் அதை யாரோடும் ஒப்பிட்டு கொண்டு உங்களை உயர்வாகவும் நினைக்க வேண்டாம், தாழ்வாகவும் நினைக்க வேண்டாம். நீங்கள் இங்கே பார்க்கும் அனைவருக்கும் சமமாகவே இருக்கிறீர்கள் என்ற மெய்யை இந்த திருவிளையாடல் நம்மளுக்கு சொல்லித்தருது. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க.